கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்ட தேவன் தெரியுமா? நாம் வேண்டிக் கொண்டதின்படி எல்லாம் செய்கிற தேவனாம். இதைத்தான் உபாகமம் 18ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது. உன் தேவனாகிய கர்த்தரை நீ வேண்டிக் கொண்டதின்படி எல்லாம் அவர் செய்வார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த நாளில் உங்களுக்கு அநேக வேண்டுதல்கள் இருக்கலாம். அல்லது சில வருடங்களாக, சில மாதங்களாக, சில நாட்களாக நீங்கள் ஒரே காரியத்தை குறித்து ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணி இருக்கலாம். இன்றைக்கு அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீ எதை எதையெல்லாம் வேண்டிக் கொண்டாயோ அதன்படி அவர் செய்கிறவர் என்பதை உனக்கு நினைப்பூட்ட விரும்புகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய பிள்ளைகளின் காரியத்தில் நீங்கள் அதிகமாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அந்த ஜெபத்தை அவர் கேட்டு பதில் தருவார். உங்களுடைய குடும்பத்தின் காரியத்தில் அவரை முன்வைத்து அவருடைய ஆலோசனைக்காக காத்திருக்கிறீர்கள் அல்லவா? அவர் உங்களுக்கு ஆலோசனை தருவார், உங்கள் ஜெபத்திற்கு பதில் தருவார். அது மாத்திரமல்ல, நீங்கள் அப்படி எந்தெந்த காரியத்தில் எல்லாம் வேண்டுதல் செய்கிறீர்களோ அவற்றின்படி எல்லாம் அவர் செய்ய போதுமானவர். ஆனால் யாருடைய வேண்டுதலின்படி செய்வார் என்பது காரியம் அல்லவா? இந்த வசனத்தை நீங்கள் கூர்ந்து கவனிப்பீர்கள் என்றால் வசனம் சொல்லுகிறது, யார் ஒருவர் கர்த்தரின் சத்தத்தை கேட்டு அவருக்கு கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள் என்ன வேண்டுகிறார்களோ அதை அவர் உங்களுக்கு கொடுப்பார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காத பட்சத்தில் நீங்கள் உபவாசம் இருந்தாலும், பல நாட்களாய் ஒரே காரியத்திற்காக ஜெபித்தாலும், உங்களுடைய மொத்த கண்ணீரையும் அந்த காரியத்தின் ஜெபத்திற்காக செலவழித்தாலும், அல்லது பெரிய பெரிய ஊழியர்களிடம் போய் ஜெபித்தால் கூட எந்த மாற்றமும் வராது, நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவரை. ஆகவே இந்த நாளில் ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, இதற்காக நான் அதிகமாய் ஜெபிக்கிறேன், இந்த ஜெபத்திற்கு பதில் தாரும் என்று ஜெபிப்பதை விட்டுவிட்டு, ஆண்டவரே, இன்னும் நான் உம்முடைய சத்தத்திற்கு எதற்கெல்லாம் கீழ்ப்படியவில்லையோ அதற்கெல்லாம் கீழ்ப்படிய எனக்கு உதவி செய்யும். நான் கீழ்ப்படிய விரும்புகிறேன், ஆனால் மாம்சம் என்னோடு கூட போராடுகிறது. கீழ்ப்படியாதபடிக்கு எனக்குள்ளாயிருக்கும் முரட்டாட்டம், கசப்பு என்று எந்தெந்த காரியங்கள் இருக்கிறதோ, கோபம், வைராக்கியம் என்று எது இருக்கிறதோ அதை எல்லாம் தூக்கி எறிய எனக்கு பலன் தாரும் என்று ஜெபியுங்கள். நீங்கள் இந்த ஜெபத்தை செய்யும் போது உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை அவர் உங்களுக்கு செய்வார்.
ஆகவே இந்த நாளிலிருந்து உங்களுடைய ஜெபத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, அது வேண்டும், இது வேண்டும், இந்த காரியத்தில் உதவிடும் என்று ஜெபிப்பதை விட்டுவிட்டு, ஆண்டவரே, உம்முடைய சித்தத்திற்கு முழுமையாய் கீழ்ப்படிய, உம்முடைய சத்தத்தை முழுமையாய் கேட்டு அதற்கு என்னை அர்ப்பணிக்க எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.